நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமன வயது வரம்பு அரசாணை ரத்து செய்ய ஐபிடோ வலியுறுத்தல் என்கிற ஒரு செய்தி இன்றைய நாளிதழில் வந்திருக்கிறது. மிக முக்கியமான கோரிக்கைகளும் செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. தமிழக ஆசிரியர் கூட்டணியின் மூத்த தலைவர் ஐபிடோ அண்ணாமலை முதல்வர் ஸ்டாலினுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது, தமிழக சட்டசபையில் ஏழாம் தேதி நூற்றி பத்து விதியின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் ஆசிரியர்கள் அரசு பணியாளர் சங்கங்களின் கோரிக்கைகள் தொடர்பாக பதிமூன்று அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளதற்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதிமுக ஆட்சியில் நூற்றி பத்து விதியின் கீழ் அனைத்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டாலும் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் இடம்பெற வாய்ப்பளிக்கப்படாமல் பிடிவாதமாக இருந்தனர். அதற்கு மாற்றாக தாயன்போடு முதல்வர் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் நலன் காக்கும் கோரிக்கைகளை அறிவிப்புகளாக வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் அதிமுக அரசால் ஆசிரியர்கள் பணி நியமன வயது வரம்பை ஐம்பத்தேழிலிருந்து நாற்பது நாற்பத்தைந்து என நிர்ணயித்து வெளியிட்டுள்ள அரசாணையை ரத்து செய்து மத்திய அரசு போல் ஐம்பத்தைந்து என நிர்ணயிக்க வேண்டும். ஏற்கனவே ஆசிரியர் தகுதித் தேர்வில் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக காத்திருக்கின்றனர். அவர்களில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நாற்பது நாற்பத்தைந்து வயது முடிந்தவர்கள். எனவே முந்தைய அரசாணையை ரத்து செய்து அறிவிக்க வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை நிர்வாக சீரமைப்பு என்ற பெயரால் தொடக்க கல்வித்துறை முற்றிலும் சீரழிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் இருந்த அதிகாரங்களும் சிதறடிக்கப்பட்டுள்ளன. அதனால் அதிமுக ஆட்சியில் வெளியான அரசாணை நூற்றி ஒன்றை ரத்து செய்து தொடக்க கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை முந்தைய நடை நடைமுறைப்படியே செயல்பட அறிவிக்க வேண்டும். இதற்கான அறிவிப்புகளை பதிமூன்றாம் தேதி சட்டசபையில் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிக்கப்படும் என நம்பிக்கையுடன் காத்திருக்கிறோம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். நண்பர்களே, ஆசிரியர் நியமன வயது வரம்பை முந்தைய அரசாணையை ரத்து செய்து மத்திய அரசு போல் ஐம்பத்தைந்து வயது என நிர்ணயிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்துள்ளார்கள். நம்ம சேனல் சார்பாக அவருக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.